சீதையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா. ஸ்ரீ ராமாயணத்துடன் தொடர்புடையதாக சீதாதேவி சிறை வைக்கப்பட்ட இடமாக போற்றப்படுகின்ற அசோகவனமாக நம்பப்படுகின்ற நுவரேலியா சீதா எலிய சீதையம்மன் ஆலய புனருத்தாரண பணிகள் நிறைவடைந்து மகா கும்பாபிஷேக பெருவிழா நாளை இனிதே நடைபெற உள்ளது. மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு இன்று இனிதே நடைபெற்றது. எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். அதனை அடுத்து உற்சவ மூர்த்திகளுக்கான கிரியைகளும் யாக பூஜைகளும் நடைபெற்றன. நுவரெலியா சீதா எலிய சீதையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்திற்காக ஸ்ரீராம ஜென்மபூமியான அயோத்தியிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித சரயு நதி தீர்த்த ரத யாத்திரை ரம்பொட ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் ஆலயத்திலிருந்து இன்று காலை ஆரம்பமானது. இதன்போது ஆலயத்தில் புனித சரயு நதி தீர்த்தம் உள்ளிட்ட பொருட்களுக்கு விசேட பூஜை நடைபெற்றது. பெருந்திரளான மக்கள் வழிபாடுகளில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து சரயு நதி தீர்த்தம் தாங்கிய ரத யாத்திரை நுவரெலியா நோக்கிய பயணத்தை ஆரம்பித்தது. நுவரெலியா கற்பக விநாயகர் ஆலயத்திற்கு அருகிலும் மக்கள் வழிபாடுகளில் ஈடுபட்டனர். புனித சரயு நதி தீர்த்த ரத யாத்திரை நுவரெலியா சீதா எலிய சீதையம்மன் ஆலயத்தை இன்று மாலை சென்றடைந்தது. புனித சரயு நதி தீர்த்தம் நேபாளத்தில் சீதாதேவி பிறந்த இடத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட சீர்வரிசை பொருட்கள் யாகசாலைக்குள் எடுத்து செல்லப்பட்டதை அடுத்து விசேட பூஜைகள் நடைபெற்றன.
வணக்கம். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வாறு வாழ வேண்டும் என்று கூறுகின்ற இதிகாச புராணமாகிய ராமாயண கதையுடன் தொடர்புடைய வரலாற்று சிறப்புமிக்க ஆலயமாக போற்றப்படுகின்ற நுவரெலியா சீதா எலிய சீதையம்மன் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக பெருவிழா நாளைய தினம் நடைபெற இருக்கின்றது. 8 வருடங்களுக்கு பின் நடைபெற இருக்கின்ற மகா கும்பாபிஷேக பெருவிழாவினை முன்னிட்டு ரத யாத்திரையானது ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. ரத யாத்திரையிலே ஏராளமான மக்கள் பங்கு பற்றி தங்களுடைய அருட்கடாட்சத்தினை பெற்றுக் கொண்டார்கள். நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற கும்பாபிஷேக பெருவிழாவில் அனைவரும் பங்கு பற்றி ராமபிரானின் ஆசையையும் சீதா பிராட்டியினுடைய அருட்கடாட்சத்தையும் பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நியூஸ் செய்திகளுக்காக நான் சீதா எலிய சீதையம்மன் ஆலயத்திலிருந்து ஜீவானந்தம் லாவண்யன்.
வரலாற்று சிறப்புமிக்க நுவரெலியா சீதையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொள்வதற்காக வாழும் கலை பயிற்சியின் நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் இன்று பிற்பகல் கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இவரை வரவேற்பதற்காக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரபுத்த பண்டார தென்னகோன், கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மற்றும் ஜனாதிபதி செயலக அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் விமான நிலையத்திற்கு சென்றிருந்தனர்.
Been coming to Sri Lanka many a times, but now this time I've come with a big group of people, and Sri Lanka beautiful place, and this is a historic place and very emotionally connected place for people from Indian subcontinent.
நான் பலமுறை இலங்கைக்கு வருகை தந்துள்ளேன். ஆனால் இந்த முறை பல பேருடன் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளேன். உங்களுக்கு தெரியும், இலங்கை ஒரு அழகான இடம் மாத்திரமல்லாமல் வரலாற்று பிரசித்தி பெற்ற இடமாகவும் இந்திய மக்களுடன் உணர்வு பூர்வமாக இணையக்கூடிய இடமாகவும் காணப்படுகின்றது. நான் சீதாயிலே சீதையம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகத்திற்கு செல்ல உள்ளேன் என்பதையும் அறியத் தருகின்றேன்.
And so the moment I announce I'm going to Sri Lanka, this will be one of the first those steps I would like to bring here.
இது ஒரு முதல் படியாக உள்ளது.